அல்லாஹு தாலா சொல்கின்றான், கடுமையிலும் கடுமை, கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு கடுமை, எரிந்து கொண்டிருக்கும், தொடர்ச்சியாக எரிந்து கொண்டிருக்கும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். யார் ஒருவர் தவறு செய்கின்றாரோ அவரை தூக்கி போடக்கூடிய சூழல் வரும் பொழுது என்ன சொல்லுவோம்? அல்லாஹ் மன்னிச்சிரு, இறைவா மன்னிச்சிரு, எப்படியாவது இந்த விஷயத்தை என்னை காப்பாத்திரு, இந்த விஷயத்தை பத்தி எச்சரிச்சாங்க அல்லாஹ், இந்த விஷயத்தை பத்தி சொல்லப்பட்டுருச்சு அல்லாஹ், இந்த விஷயத்தை பத்தி குர்ஆன்ல சொல்லப்பட்டுருச்சு அல்லாஹ், நான் தான் எல்லாம் கேட்காம இருந்துட்டேன், என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு கதறுவானே இந்த மனுஷன். அல்லாஹ் தஆலா அந்த நேரத்துல என்ன சொல்லுவான்? எப்பா பூமியில கொடுத்த உனக்கு அறுபது வயசு, ஐம்பது வயசு, நாற்பது வயசு கொடுத்தேனே, இவ்வளவு நாட்கள் ஒரு அஸ்தகஃபிருல்லா என்று கேட்க முடியலையே உன்னால, இங்க என்ன கேட்டாலும் உனக்கு அதை எடுபடாது, இது ஒத்துக்கொள்ளவே முடியாது. அஸ்தகஃபிருல்லா அஸ்தகஃபிருல்லா, யாரவா மன்னிச்சிரு இறைவா, மன்னிச்சிரு இறைவா என்று சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழல் அல்லாஹ் தஆலா சொல்றான், எந்த சமாளிப்பும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அது எல்லாமே அல்லாஹ் தஆலா சொல்றான் சமாளிப்பு தான். அவன் உண்மையா சொல்ல திரும்பவும் அனுப்பப்பட்டால் திரும்பவும் தவறு செய்வான். திருந்துவதற்கான வாய்ப்பு இந்த பூமியில் தான், இதை தவிர்த்து வேறு எங்கேயுமே கிடையாது. இப்ப கூட கேட்கலாம், அஸ்தகஃபிருல்லா இறைவா என்னை மன்னிச்சிரு, நிறைய தவறு செஞ்சிருக்கிறேன், நான் திரும்பி வருவதற்கு ஒரு வாய்ப்பை கொடு, வட்டியில இருக்கிறேன் வெளியே வரக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடு, தொழுகை என்னால சரியா தொழ முடியல தொழுவதற்குரிய ஒரு வாய்ப்பை கொடு, சொந்தங்களை சரியா பேண மாட்டேன் பேணக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடு, எளியவர்களை நான் மிகவும் ஏளனமாக கருதுறேன் அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடு. இப்ப கேட்கலாம். அங்கே போய் அஸ்தகஃபிருல்லாஹ் என்று எவ்வளவு கேட்டாலும்.